Hello guys, welcome to Insaf Lahir uh, YouTube channel. After long time, கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்துக்கு பிறகு, த்ரீ ஃபோர் மந்த்துக்கு பிறகு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். சில டெக்னிக்கல் எரர்ஸ் ஏற்பட்டதன் காரணமாக தொடர்ந்து எனக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தது. என்றாலும் இன்றையிலிருந்து நிறைய சுவாரஸ்யமான சில விடயங்களை, சில கண்டென்ட்ஸை உங்களுக்கு பிரயோஜனமான, சொசைட்டிக்கு தேவையான சில முக்கியமான கண்டென்ட்ஸை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு டீ எஸ்டேட்டுக்குள்ளே நாங்கள் என்ட்ராகி கொண்டு இருக்கோம். It's a super place to visit. இந்த இடத்துல போகும்போது சில கேப்சர்ஸ் இந்த கேமராவுக்கு பட்ட, ஸோ அந்த விடயங்களை உங்களோட ஷேர் பண்ணி கொள்ளலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இலங்கையில தோட்ட தொழிலாளர்கள், இந்த தோட்ட தொழிலாளர்கள் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஊடகங்களிலே நாங்கள் கேள்விப்பட்டு இருக்கின்றோம், இந்த ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் தற்போது இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்படுகின்ற ஒரு புகைசி பொருளாகத்தான் இருக்கு. எது எவ்வாறாக இருந்தாலும் அவர்களோட நாங்கள் செட் பண்ணி பார்ப்போம். அவர்களுடைய life style, அவங்களோட சம்பள உயர்வுகள் கிடைச்சிருக்குதா, இவ்வாறான சில விஷயங்கள் நான் செல்கின்ற இந்த வழியிலே அவர்கள் எனக்கு வேலை செய்த வண்ணம் இருந்தார்கள். ஸோ அவங்களோட நாங்கள் போய்த்து ஒரு செட் ஒன்று பண்ணி பார்ப்போம், ரியலாக அவங்களோட லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லி. ஸோ அதில் தெரியும், Sri Lanka வில் லாஸ்ட் டூ வீக்ஸுக்குள்ளே நிறைய இடங்களில் மழை பெய்கின்ற ஒரு காட்சி, Malayalam மண் சரிவுகள், இவ்வாறான பல்வேறுபட்ட இயற்கை சேதங்கள், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சுச்சுவேஷனில் கூட, ஸோ நான் கூட இந்த ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த டைமில் கூட, ஸோ இங்கே மழை இடைக்கிடை பெய்த வண்ணம் தான் இருக்கின்றது. So let's talk with them. Wait.
ஆ வணக்கம், என்ன செய்தி, சோமா இருக்கீங்களா?
நல்ல சுகமாக இருக்கும்.
அப்போ நீங்கள் எங்க இருக்கிறீங்க? வீடு எங்க?
வீடு ப
மீன் கிட்ட
வீடு இந்த இந்த வே இந்த இடத்துல இருந்து எஸ்டேட்லேருந்து மிச்சம் தூரம் போகணுமா?
ஆ இங்கே
கொஞ்சம் தூரம் போகணும்.
ஆ, எப்படி வாழ்க்கை போய்கொண்டிருக்குது?
ஆயிரம் ரூபாய்
தோட்டத்தில் வேலை செஞ்சால் தான் ஆயிரம் ரூபா வாங்குகிறோம்.
ஓ, இப்போ சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக செய்திகளில் கதைக்கிறாங்க.
இல்லை
குறிப்பாக வந்து ஆயிரத்தி எட்டுநூறுவாவாக வந்து தோட்ட தொழிலாளர்களில் சம்பளத்தை அதிகரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ கொடு இப்போ கொடுக்குறதுலே இல்லை,
சம்பளம் கூட்டி கிடைச்சிருக்கா?
இல்லைங்களே,
இல்லை இல்லை,
ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் அடிப்படை சம்பளம்.
இன்னும் கொடுக்கல,
ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்குது.
அதுவும் கொடுக்கல, அதுவும் வாங்கல, கையில் வாங்கலை,
இன்னும் கையில் கிடைக்கலைங்களே, இன்னும்
கையில் வாங்கல. ஆஹா,
இன்னும் கொடுக்கல ஒருத்தர்.
கையில் இன்னும் கிடைக்கலைங்களே.
உங்களுக்கு எப்படி சம்பளம் தருவாங்க?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா சம்பளம் தராங்க.
அது இருபத்தி ஐந்து கிலோ எடுக்கணும்.
எவ்வளோ?
இருபத்தஞ்சு கிலோ எடுக்கணும்.
ஆ, இருபத்தஞ்சி கிலோ ஒரு நாளைக்கு நீங்கள் கொழுந்து பிச்சா தான் ஆயிரம் ரூபா உங்களுக்கு சம்பளம் தராங்க.
ஆ
இல்லாட்டி இல்லை.
ஆ, அப்போ சாதாரணமாக நீங்கள் எத்தனை அவர் வேலை செய்கிறீங்க?
எட்டு ஒரு வேலை செய்யணும்.
எட்டு ஒரு நாங்கள் எட்டு ஹவர் வேலை செய்கிறோம்.
எத்தனை பேர் இருக்காங்க உங்களோட வீட்டில்?
ஆறு பேர் அஞ்சு பேர் இருக்கோம்.
இப்போ அஞ்சு பேர் இருக்காங்க. இப்போ ஆயிரம் ரூபா சம்பளம் வந்து போதுமா இந்த அஞ்சு பேருக்கும் குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு?
மொத்தம் தான் நாட்டுக்கு அங்கங்கே வேலைக்கு போவோம்.
நீங்கள் நாட்டுக்கு வேலையை போகிறீங்க. அப்போ காலையில் எட்டு மணிக்கு இங்கே வேலையை வந்து அஞ்சு மணிக்கு வேலை முடிச்சுட்டு இரவைக்கு போகிறீங்களா?
இல்லை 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 ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு
அப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளே போகிறீங்க.
ஞாயிற்றுக்கிழமை நாள்
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நாட்டுக்கு போவோம்.
ஆ, அப்போ நீங்கள் மட்டுமா வேலை செய்ய, அவங்களோட ஹஸ்பண்டும் வேலை செய்கிறாங்க?
ஆ, அவரும் போகிறாரு, வெளியில தான் வேலை செய்கிறாரு.
வேலையில் வேலை செய்கிறாங்க.
ம்,
அப்போ ஆயிரம் ரூபா வந்து போதாது.
பத்தாது.
நீங்கள் சாமான்கள் எடுக்கிறது எங்கே போகிறீங்க? வீட்டுக்கு தேவையான சாமான்களை கடை இருக்கு.
கடையில் தான் போய் டவுனில் இங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்.
கடைக்கு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? இப்போ நடந்தா போகிறீங்க, பஸ் இல்லை?
பஸ் இல்லை, ஆட்டோவுக்கு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து போவோம். உட வீட்டுக்கு அந்த நீங்கள் வந்தங்க அவ்வளோ தூரம் போயிட்டு அங்கிட்டு போய் பஸ்ஸில் தான் போவோம்.
பஸ்ஸில் போ. இப்போ ஐயா, இப்போ இப்போ மத்துகமைக்கா போகிறீங்க நீங்கள் சாமான் வாங்க?
ஆ மற்றவங்க வீட்டுக்கு வரணும், லேபடை அப்படி
மத்துக்குமைக்கு போவோம்.
ஆ,
மேபட
இதெல்லாம் எடுக்கணும்.
இப்போ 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 வந்து இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு வாரமாக மழை ஆகிக்குது.
வசதி பார்த்து போவோம்.
ஆ
ஸோ இந்த மழை டைமில் வந்து தொழில் எப்படி இருக்குது?
வேலை இல்லை,
மழையிலும் தொழில் தான் ரப்பர் சீட்டை போட்டு தான் வெளியில் எடுக்கணும், வேறு என்ன செய்ய.
இதெல்லாம் எடுப்போம். மிச்ச மழை வந்தால் அது ஏழு, அது கையெல்லாம் மரத்து போயிருந்தா எடுக்க
ஆ, கஷ்டம்.
கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் நின்று அப்பயும் எடுத்துக்கிட்டு தாங்க இருப்போம்.
எட்டு ஹவர் நின்றுட்டு தான் போவோம்.
இப்போ நீங்கள் நீங்கள் காலையில் வீட்டில இருந்து வரக்குள்ளே இப்போ ஏதாவது எடுத்துகிட்டு வாரீங்களா? சாப்பாடு என்ன சரி?
சாப்பாடு எடுத்துட்டு தான் வரோம்.
சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க மார்னிங்?
ஆமாம், கொண்டு போவோம். அது கொண்டு போவோம்.
காலையில் சமைச்சு எடுத்துகிட்டு வருவோம்.
ம்
சமைச்சு தான் எடுத்துகிட்டு வருவோம்.
சமைச்சு சோறு தான் எடுத்துகிட்டு வரீங்க.
ஆ, சோறு தான் எடுத்துகிட்டு வருவோம்.
இப்போ இடையில உங்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ ஒரு தோட்டத்துக்கு தானே வேலை செய்கிறாங்க, இடையில ஒரு தேநீர் சரி என்ன சரி தாராங்களா? டீ சரி என்ன சரி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம்
மழையில் நனைஞ்சாலும் அதெல்லாம் ஒன்றும்.
நாட்டில் போய் வேலை செஞ்சால் அதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ
நாட்டில் வேலை,
நாட்டில் கொடுப்பாங்க,
ஆ
நாட்டில் ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு வந்துடுவோம்.
நாட்டில் எல்லாம் கிடைக்குங்க.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு வருவோம்.
ஆ, நாட்டில் எல்லாம் கிடைக்குங்க.
இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் கூட்ட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் கூட்டினா நீங்கள் உங்களுக்கு சந்தோஷம் தானே? என்ன
சந்தோஷம்தான்.
ஆமாங்க, அப்படின்னா ஒரு சாதனை சமாளிக்கலாங்க.
ஆ
அப்போ தோட்டத்தில் இந்த மாதிரி கொழுந்தெல்லாம் முத்தி போகாதுங்க.
முத்தி போகாது.
எங்கள் எங்களுக்கு எடுக்க இடம் தானே,
ஆ இப்போ நீங்கள் இந்த குழந்தையெல்லாம் எடுத்துட்டு எங்கே போகிறீங்க?
இந்த கொழுந்தெல்லாம் அந்தி கொண்டு போய் நாங்கள் கொண்டு நிறுத்திட்டு
கொண்டு கொண்டு போவோங்க.
ஆ ஃபேக்ட்ரிக்கு.
நிறுத்தோன்னா ஃபேக்ட்ரிக்கு அனுப்புவாங்க.
மழையா இருந்தாலும் சரி வெயிலா இருந்தாலும் சரி நீங்கள் வேலை செய்ய வேணும்.
ஆமாங்க, வேலை செய்ய தான் வேணும்.
ம், வேலை செய்யணும்.
எட்டு ஹவர் வேலை வாங்குறாங்க.
இடி மின்னலாக இருந்தாலும் வேலை வேணும்.
ஸோ எட்டு ஹவர் வேலை செஞ்சால் தான் ஆயிரம் ரூபா
சம்பளம்
சம்பளம்
சம்பளம் கிடைக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்களுடைய நிலை. ஆயிரத்தி எட்நூறுவாக சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஊடகங்கள் மூலமாக பல கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் இவர்கள் ஆயிரம் ரூபாய் தான் இவர்களுக்கு சம்பளமாக வழங்கப்படுகின்றது. எட்டவர் உண்மையில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். இப்போது கூட இங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கூட கொழுந்துகளை பறித்த வண்ணம் இவர்கள் இங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இவ்வாறான ஒரு வாழ்க்கை நிலைமையை தான் எங்களுடைய சகோதர தோட்ட தொழிலாளர்கள் கடந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு எட்டவர் வேலை செய்யணும். எட்டவர் வேலை செய்தால்தான் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. அதே போல் அவங்களோட பெர் டே டார்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் கொழுந்து
ஆ இருபத்தி
ரெண்டு கிலோ.
பறிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய பர் டே டார்கெட்.
நாலு கிலோ மாதிரி வெட்டுவாங்க. ம், நாலு கிலோ வெட்டிடுவாங்க.
நீங்கள் இப்போ எத்தனை பேர்? இப்போ மூணு பேர் நாலு பேர் தான் வேலை செய்கிறீங்க.
அஞ்சு பேர்.
மூணு அஞ்சு பேர்
அஞ்சு பேர் இங்கே வேலை செய்கிறீங்க. சரி சரி. ஸோ அஞ்சு பேரும் இருபத்தி அஞ்சு கிலோ எடுத்துட்டு போகணும் வந்திக்கு போகல.
விவசாயம் கொண்டு எடுக்கும். ஆ ஆமாங்க, மழையாக இருந்தாலும் எடுக்கத்தான்
இப்போ இது
மொத்தம் இருபத்தி ஒன்பது கிலோ எடுக்கணும்.
வேணும்.
நாலு கிலோ வெட்டிடுவாங்க.
நாலு கிலோ வெட்டிடுவாங்க.
ஆ
நாலு கிலோ
நாலு கிலோ
மத்தி
வெட்டுவாங்க.
வெட்டி இருபத்தி ஒன்பது கிலோ எடுக்கணும்.
ஆ ஏன் நாலு கிலோ வெட்டுறாங்க?
நாலு கிலோ வெட்டிடுவாங்க. அவங்க இந்த ஈரத்துக்கு தண்ணிக்கு காம்புக்குன்னு வெட்டிடுவாங்க.
அவங்க தண்ணிக்கு அதுன்னு வெட்டுவாங்க.
நாலு கிலோ வெட்டுறாங்க.
ஓ வெட்டி இருபத்தஞ்சு கிலோ பேருக்கு இருக்கணும்.
ம்
இப்போ அந்த இருபத்தஞ்சு கிலோவை கொண்டு போய் ஒப்படைச்சா தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா.
ஆமாங்க, ஆயிரம்
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா உடனே தாராங்களா?
இல்லை இல்லைங்க,
இல்லை இல்லை, மாசத்துக்கு
அப்ப
பத்தாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி தாங்க.
மாசத்துக்கு பத்தாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி அட்வான்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டாயிரம் ரூபா
இருபத்தி அஞ்சாம் தேதி எவ்வளோ அட்வான்ஸ் தாராங்க?
ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் ரூபா தான் இருபத்தஞ்சாம் தேதி அட்வான்ஸ் தாராங்க.
ஆமாங்க,
அட்வான்ஸ் தருவாங்க.
அப்ப சம்பளம் எத்தனாம் தேதி கிடைக்குது?
பத்தாந்தேதி.
பத்தாம் தேதி பத்தாம் தேதி தான் கொடுப்பாங்க.
சம்பளம் பத்தாம் தேதி தான் சம்பளம் கிடைக்கும்.
ஆமாம்,
அதனால தான் இந்த இடைக்கல்ல ஞாயிற்றுக்கிழமைக்கு
இந்த மாசம் வேலை செய்யற சம்பளம் வார மாசம் பத்தாம் தேதிக்கு.
ஆ ஓ அப்ப அப்ப நீங்க அப்ப வாழ்க்கை செலவுண்டு இருக்குதானே.
இன்னைக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
இப்போ உதாரணமா இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரம் ரூபா தந்தால் ஆஹ், வீட்டுக்கு தேவையான சாமான் எடுக்க வேண்டியிருக்கும், புள்ளால ஸ்கூல் செலவு இருக்கும்.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் வந்து எப்படி செய்றீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க?
அதுதான் நாட்டுங்களில் அங்கங்கே அன்னன்னைக்கு போயிடுறாங்க நாட்டுக்கு வேலைக்கு.
அதுதான்
ஒரு நாள் வேலை இல்லாமல் போவோம்,
நாட்டுங்களில் போய் தான் வேலை செய்யுது.
ஆ
ஒரு நாளை வேலை செஞ்சுட்டு போவோம். வேலை இல்லாட்டி போவோம் நாட்டுக்கு.
நாட்டுக்கு போறீங்க.
ம்.
பத்தாவது குறை தான் நாட்டுக்கு வேலைக்கு போகிறது.
ஆ சாதாரணமாக இந்த இடத்துக்கு வந்து சாதாரண எத்தனை வருஷம் நீங்களே இங்க?
போனால்
பதினேழு வருஷம். பதினேழு வருஷம். இங்க இப்போ ஸ்கூல் ஒன்று இருக்கா பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு?
எல்லாம் இருக்கு இருக்கு.
இருக்கு. அந்த முன்னுக்கு ஸ்கூல் உண்டு.
ஸ்கூல் இருக்கு. டீச்சர்ஸ் மாரெல்லாம் இருக்காங்களா?
ஆ, வியாங்கல்லையில இருந்து வராங்க.
குறவு பத்தாக்குறை குவார்டர்ஸு
முஸ்லீம் டீச்சர் மாதிரி தான் இருக்காங்க.
டீச்சர்ஸ்மாங்க குறவு. இப்போ எங்கள் பிள்ளையெல்லாம் வேலை வேலை செய்கிறதுக்கு வேறு தூரம் போகிறாங்க.
ஆ
பிளாசிங் பிளாசிங்கில் போகிறாங்க.
எங்க போறாங்க?
எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வேணுங்க ஸ்கூல் செலவுக்கு. பஸ்க்கு நானூறுவாங்க, திருவிழுக்கு அறநூறுவா போதுங்க இங்கேருந்து சந்தைக்கு போயிட்டு வர. எங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுத்தா நல்லா இருக்குங்க. அப்போ தாங்க எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் படிக்க வச்சு முன்னேற்றத்துக்கு. எங்களை மாதிரியே எங்கள் பிள்ளைங்களையும் இந்த தோட்டத்தில் வேலை செய்கிற போல் எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க.
மழையிலுங்க அடிபட்டு அதனால வேண்டி எங்களுக்கு டீச்சர்ஸ் பட்டா பற்றாக்குறையை நிறைவேற்றி கொடுத்தா எங்களுக்கு இன்னும் மேலும் நல்லா
ஆ டீச்சர்ஸ் மாரு வந்து உங்களோட ஸ்கூல்ல இல்லை?
இருக்கிறாங்க.
ஆ பத்தாது.
பத்தாது, காணாது.
நாங்கள் நிறைய.
அப்போ இது லைட் கணு எல்லாம் விழுந்திருக்கு.
இந்த லைட் கணுவில் விழுந்து இந்த வாகமரம் உடஞ்சி விழுந்து அந்த லைட் கணுலாம் போச்சு.
ஆ ஏழு கணு விழுந்திருக்கு.
ஏழு கணுவு போயிருக்கு. ஆமாம், ஏழு கணு உடஞ்சிருக்கு. இந்த இந்த கணு அந்த கணு இந்த கணுவெல்லாம் புதுசாக போட்டது.
ஆ இது எப்போ நடந்திருக்கு?
ஏழு கணு உடஞ்சிருச்சு.
ஏழு கணு. ஆ
வாகமரம் ஒன்று விழுந்து ஏழு கணு போயிடுச்சு.
ஏழு கணு முடிஞ்சு
அப்பயும் நாங்கள் தான் கொண்டு எடுப்போம்.
கொழுந்து எடுத்தீங்க அந்த டைமில் கூட
இதெல்லாம் தண்ணி இதில் சரியான தண்ணி எல்லாம்.
தண்ணி ஏன்னா வெள்ளம் வருதா இங்கே?
ஆமாம், அவ்வளோ வெள்ளங்கள் இந்த வாங்க, அவ்வளோ இந்த ரப்பர் வரைக்கும் வரும் இதில்.
ஆ இப்போ அந்த இந்த அங்கே விளங்குற ரோட்டால தான் நீங்கள் போகணும் ஏன்னா?
அதாங்க வெள்ளம் வரும் இங்கே. ஆமாம், இந்த ரோட்டில் தான்.
ஆ சரி, அந்த இந்த ரோட்டால் எவ்வளோ தூரம் போகணும் நீங்கள்?
இந்த ரோட்டில் அங்கே கொஞ்சம் தூரம் தாங்க போகணும்.
உள்ளுக்கு லைன்
ஸ்கூல் கிட்ட நீங்க வந்தீங்க, ஸ்கூல் ஒன்று இருக்கு.
ஓ
அங்கிட்டு பாதி பேர் இருக்காங்க, இங்கிட்டு பாதி பேர் இருக்காங்க.
ஆ
இங்கேருந்து அவங்க வேலைக்கு வருது, அங்கேருந்து அவங்க வேலைக்கு வருது. அந்த ஸ்கூல் இருக்குது.
ஆ ஓ
அந்த ஸ்கூலுக்கிட்ட இருந்து நாங்களும் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ ஸோ காய்ஸ், இன்னும் சகோதர தோட்ட தொழிலாளர்களுடைய கண்ணீர் துடைக்கப்படலை. அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படை தேவைகள் கூட இன்னும் பூர்த்தி செய்யப்படலை. இன்னமும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாகத்தான் எம் மத்தியில் அவர்கள் இருக்கின்றார்கள். மறந்துட வேண்டாம், Insaf Lahir YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மேக்சிமம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் நான் Insaf Lahir.